Hello everyone, welcome to Sara's opinion matters. இன்றைக்கி
கருவாட்டு குழம்பு வைக்கலாம். அதில் கொஞ்சம் புளி எடுத்து வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். மசாலாக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 2 தக்காளி. இது நம்ம நல்லெண்ணெய் போட்டு நல்லா வதக்க போகிறோம். நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே ஒரு 2 கீத்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இது இதில் கூட ஆட் பண்ணிடலாம். அப்புறம் மிளகாப்பொடி 2 டீஸ்பூன், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது ஒரு 2 டீஸ்பூன் கரம் மசாலா. கரம் மசாலா ஆப்ஷன், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா இது நம்ம தாளிக்கிறப்போ பச்சை மிளகாயும் போட போகிறோம். உங்களுக்கு காரம் ரொம்ப பிடிக்கும்னா கரம் மசாலாவும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இல்லை காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொடி வகைகளை கொஞ்சம் கம்மி பண்ணிடுங்க. இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வணக்கி வச்ச சின்ன வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இதில் தேங்காய் போட்டிருக்கோம், அப்புறம் மசாலா பொடி ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 50 கிராம் அளவுக்கு நெத்திலி கருவாடு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். பாத்திரம் வச்சுருக்கேன், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இது கூடவே வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய். ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போடுறேன். ஏன்னா நம்ம மிளகா பொடியெல்லாம் நிறைய எடுத்திருக்கோம். குழம்பு மிளகா பொடி, கரம் மசாலா இருக்குது. அதனால் மிளகா ஒரே ஒரு மிளகா. உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் 2 மிளகா கூட போட்டுக்கலாம். இதை வதங்கட்டும். இப்போ இது கூடவே இந்த கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா போட்டுக்கலாம்.
இது கருவாடு ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் நம்ம இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு இந்த கருவாடு இப்படி போட்டு இதை நல்லா தண்ணி விடாமல் இதை நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னா இதை அப்படியே ஃப்ரை அப்படியே சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இது குழம்புகா இருக்கிறனால இது நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஆஹா, வாசம் அப்படியே தூக்குது, நல்ல வாசனை. இது நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த மசாலா பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டுட்டு இது ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம புளி ஊற வச்சோம் இல்லையா, முதல் முதல்ல நம்ம புளி தான் ஊற வச்சோம். அந்த தண்ணியை நல்லா கரைச்சிட்டு இதில் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இப்போவே ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அப்போ நம்ம புளி கரைச்ச தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் நம்ம உப்பு போடலை, கருவாட்டில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் நம்ம போடும்போது கொஞ்சம் கம்மியாகவே போட்டுடலாம். இது கொஞ்சம் கொதிக்கட்டும்.
இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அந்த புளி தண்ணி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே ஊற்றிடலாம்.
அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா கலக்கி விட்டுருங்க. இது இன்னும் கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணி மல்லி இலை போட்டுடலாம். வேகட்டும் இன்னும் கொஞ்சம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. புளி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். அதனால்
ஓரளவுக்கு கொதிச்சா போதும். இந்த குழம்பு வந்துட்டு சோறுக்கு நல்லா இருக்கும். அது இல்லாமல் ராகி களிக்கு இது நல்ல பெஸ்ட்டு காம்பினேஷன். சிம்பிள் மெத்தட் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மண் பாத்திரத்தில் சமைங்க. அதில் சமைக்கும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். சாதாரண பாத்திரத்தில் சமைக்கிறதுலையும் மண் பாத்திரத்தில் செஞ்ச அதோட டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலில் குக்கிங் மட்டும் இல்லாமல் ட்ராவல் அப்டேட்ஸ் இருக்குது. அப்புறம் நாலேஜ் கார்னர்னு ஒரு வீடியோஸ், ஷார்ட் வீடியோஸ் எல்லாம் போடுறேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you. Thanks for வாட்சிங்.